வணக்கம். தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகளை வாசிப்பது நான் கார்த்திகா பிரகாஷ். முதலில் தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். மத்திய பாஜக அரசுக்கு எதிராக எதிர்க்கட்சிகள் கொண்டு வந்த நம்பிக்கையில்லா தீர்மானம் தோல்வி. மக்களவையில் நடத்தப்பட்ட குரல் வாக்கெடுப்பில் போதிய ஆதரவு இல்லை என அறிவிப்பு. மணிப்பூர் விவகாரத்தில் அரசியல் விளையாட்டுகள் கூடாது என்று பிரதமர் நரேந்திர மோடி பேச்சு. வடகிழக்கு மாநிலங்களில் அனைத்து பிரச்சினைகளுக்கும் தாய் காங்கிரஸ்தான் என்றும் குற்றச்சாட்டு. மக்களவையில் விவாதத்தின்போது மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் திமுக குறித்து கடும் விமர்சனம். தங்களுக்கு சமமானவர்களுக்கு மட்டுமே பதில் சொல்வோம் என்று திமுக மக்களவை குழுத் தலைவர் TR Balu பதிலடி. தமிழகத்தில் அரசு போக்குவரத்து கழகங்களில் புதுப்பிக்கப்பட்டு மஞ்சள் நிறத்துக்கு மாற்றப்பட்ட பேருந்துகள் மக்கள் பயன்பாட்டிற்கு 100 பேருந்துகளின் சேவையை முதலமைச்சர் ஸ்டாலின் இன்று தொடங்கி வைக்கிறார். மகளிர் உரிமைத் தொகை அறிவிப்பில் திமுக இரட்டை வேடம் போடுகிறது. அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி குற்றச்சாட்டு. சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் திடீரென பலத்த காற்றுடன் பெய்த கனமழை. விமானங்கள் தாமதமாக புறப்பட்டு சென்றதால் கடும் சிரமத்திற்கு ஆளான பயணிகள். யுனிட்டி ராக்கெட் விமானத்தில் 4 பேர் விண்வெளி எல்லைக்கு சென்று பத்திரமாக பூமிக்கு திரும்பினர். வணிக ரீதியான விண்வெளி பயணத்தை மீண்டும் நிகழ்த்தி வெர்ஜின் கேலக்டிக் நிறுவனம் சாதனை. ஹவாய் தீவு காட்டுத்தீயில் சிக்கி 36 பேர் உயிரிழப்பு. உயிர்தப்ப கடலில் குதித்த பலர் மாயம். மிகப்பெரிய இயற்கை பேரழிவு என அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் அறிவிப்பு. நிதி உதவி அளிக்க ஒப்புதல். இனி விரிவான செய்திகள். மஞ்சள் நிறம் தீட்டப்பட்டு நவீன வசதிகளுடன் வடிவமைக்கப்பட்டுள்ள 100 பேருந்துகளின் சேவையை முதலமைச்சர் ஸ்டாலின் இன்று தொடங்கி வைக்கிறார். தமிழகம் முழுவதும் உள்ள 8 கோட்டங்களில் சேதமடைந்த பேருந்துகள் சீரமைக்கப்பட்டு மஞ்சள் மற்றும் வெளிர் மஞ்சள் நிறத்துக்கு மாற்றப்பட்டு அவற்றின் இருக்கை, அமரும் வசதி உள்ளிட்டவை மேம்படுத்தப்பட்டுள்ளன. அப்பேருந்துகளின் சேவையை முதலமைச்சர் ஸ்டாலின் இன்று தொடங்கி வைக்கிறார். இதையொட்டி சென்னை தீவுத்திடலில் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ள மஞ்சள் நிற பேருந்துகளை போக்குவரத்துத்துறை அமைச்சர் சிவசங்கர் பார்வையிட்டார். சென்னையில் நடைபெறவுள்ள உலக முதலீட்டாளர்கள் மாநாட்டின் தேதி மாற்றப்பட்டுள்ளது. 2024 ஜனவரி 10, 11 தேதிகளில் சென்னையில் உலக முதலீட்டாளர்கள் மாநாடு நடத்தப்படும் என்று தமிழக பட்ஜெட்டில் அறிவிக்கப்பட்டது. தற்போது தேதி மாற்றம் செய்யப்பட்டு ஜனவரி 7 மற்றும் 8 தேதிகளில் நடத்தப்பட உள்ளது. உலக முதலீட்டாளர் மாநாட்டிற்கான சின்னத்தை முதலமைச்சர் ஸ்டாலின் நேற்று வெளியிட்டார். அப்போது பேசிய முதலமைச்சர், 2030 ஆண்டிற்குள் தமிழகம் $30 டிரில்லியன் பொருளாதார இலக்கை நோக்கி பயணிப்பதாக கூறினார்.
இந்தியாவின் பொருளாதார வளர்ச்சியை வடிவமைக்கிறதுல தமிழ்நாடு முக்கிய பங்காற்றிடும் விதமா 2030ஆம் ஆண்டிற்குள் தமிழ்நாட்டின் பொருளாதாரத்தை 1 ட்ரில்லியன் அமெரிக்க டாலர் அளவுக்கு உயர்த்தணும்னு ஒரு லட்சிய இலக்கை நினைச்சிருக்கேன்.
மகளிர் உரிமைத் தொகை அறிவிப்பில் திமுக இரட்டை வேடம் போடுவதாக அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டியுள்ளார். சேலம் மாவட்டம் அம்மாபாளையத்தில் நடைபெற்ற அதிமுக நிகழ்ச்சியில் பேசிய அவர், அனைத்து குடும்ப தலைவிகளுக்கும் உரிமைத் தொகை வழங்கப்படும் என திமுக தேர்தல் அறிக்கையில் கூறியதாகவும், தற்போது பல்வேறு நிபந்தனைகளை விதித்து குடும்ப தலைவிகளின் எண்ணிக்கையை குறைத்து வருவதாகவும் குற்றம் சாட்டினார்.
தேர்தல் நேரத்தில் அப்படியே சொன்னீங்க. உங்களுடைய அறிவிப்பு என்ன சொல்லியிருக்கிறது? அனைத்து தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து குடும்ப தலைவர்களுக்கும் மாதந்தோறும் 1000 ரூபாய் உரிமை தொகை. அதைத்தான் ஏழை மக்கள் கேட்கின்றார்கள். ஆனால் ஆட்சிக்கு வந்த பிறகு இன்றைய தினம் பல்வேறு நிபந்தனைகளை வைத்து நிபந்தனைக்கு உட்பட்டவர்களுக்கு தான் மாதந்தோறும் 1000 ரூபாய் உரிமை தொகை கிடைக்கும் என்று இன்றைக்கு அறிவிப்பு வெளியிட்டு அதை செயல்படுத்த போகிறார்களாம்.
உயர்கல்வி படித்த மாணவர்கள் விவசாயம் பக்கம் திரும்புவது மகிழ்ச்சி அளிக்கிறது என்று தமிழ்நாடு ஆளுநர் RN Ravi தெரிவித்துள்ளார். திருவண்ணாமலை கிரிவல பாதையில் உள்ள வள்ளலார் குடிலில் விவசாயிகளுடன் ஆளுநர் கலந்துரையாடினார். அப்போது பேசிய ஆளுநர், இந்தியா பல நாடுகளுக்கு உணவு தானியங்களை ஏற்றுமதி செய்யும் நிலையில் ரசாயன உரங்களை கைவிட்டு மண் சார்ந்த உயிர் உரங்களுக்கு மாற வேண்டும் என்று வலியுறுத்தினார். தற்போது உயர்கல்வி படித்த மாணவர்கள் பலரும் விவசாயம் பக்கம் திரும்புவது மகிழ்ச்சி அளிக்கிறது என்றும், அவர்கள் நவீன தொழில்நுட்பங்கள் அடிப்படையில் ஒரே நேரத்தில் பலதரப்பட்ட உணவு உற்பத்திகளை செய்து வருகிறார்கள் என்றும் ஆளுநர் RN Ravi கூறினார். தனி நாடு விவகாரம் குறித்த அமைச்சர் ஏ.வ. வேலுவின் கருத்துக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் பதில் சொல்ல வேண்டும் என தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை வலியுறுத்தியுள்ளார். விருதுநகரில் பாத யாத்திரையை முடித்துக் கொண்டு பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், அமைச்சர் ஏ.வ. வேலுவின் கருத்து குறித்து நாடாளுமன்றத்தில் அமைச்சர் ஸ்மிருதி இரானி பேசியதை குறிப்பிட்டார். மேலும் பாத யாத்திரையின் போது 5500 மனுக்கள் பெறப்பட்டுள்ளதாகவும், பாத யாத்திரை முடிந்த பின்னர் மனுக்கள் குறித்து வெள்ளை அறிக்கை வெளியிடப்படும் என்றும் அண்ணாமலை கூறினார். தமிழக சட்டசபையில் முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதாவின் சேலையை பிடித்து இழுத்த திமுகவினர் திரௌபதி பற்றி பேசலாமா என மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் மக்களவையில் விவாதத்தின்போது விமர்சித்து பேசினார். இதனிடையே நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் கூறிய குற்றச்சாட்டுக்கு பதில் சொல்ல வேண்டியதில்லை என்று திமுக மக்களவை குழுத் தலைவர் TR Balu தெரிவித்துள்ளார். நேற்று முன்தினம் அமைச்சரானவருக்கு பதில் சொல்ல வேண்டுமா என்றும், எங்களுக்கு சமமானவர்களுக்கு மட்டுமே பதில் சொல்வோம் என்றும் TR Balu கூறினார். இதனிடையே திமுகவை தாக்கி பேசி வீர பெண்மணியாக மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் இருப்பதாக அதிமுக முன்னாள் அமைச்சர் திண்டுக்கல் சீனிவாசன் தெரிவித்துள்ளார். ஜெயலலிதாவுக்கு பிறகு இப்படி ஒரு வீராங்கனையை பார்த்தது இல்லை என்றும் திண்டுக்கல் சீனிவாசன் தெரிவித்துள்ளார். சென்னை அடுத்த காட்டுப்பள்ளியில் அதானி துறைமுகத்தை விரிவாக்கம் செய்வது தொடர்பான கருத்து கேட்புக் கூட்டம் மீண்டும் ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. அங்கு சுமார் 330 ஏக்கர் பரப்பளவில் அதானி துறைமுகம் இயங்கி வருகிறது. இந்த துறைமுகத்தை சுமார் 50,000 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் விரிவாக்கம் செய்யும் திட்டம் அறிவிக்கப்பட்டது. இந்நிலையில் தமிழ்நாடு மாசுக்கட்டுப்பாட்டு வாரியம் சார்பில் செப்டம்பர் 5ஆம் தேதி கருத்து கேட்புக் கூட்டம் நடைபெறும் என அறிவிக்கப்பட்ட நிலையில் அந்த கூட்டம் தேதி குறிப்பிடாமல் ஒத்திவைக்கப்படுவதாக திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியர் அறிவித்துள்ளார்.
பால் பாக்கெட்டுகள் குறைவான எடையுடன் விநியோகிக்கப்படுவதாக எழுந்த புகாரை அடுத்து வேலூர் ஆவின் பால் பண்ணையில் மாவட்ட ஆட்சியர் திடீர் ஆய்வு மேற்கொண்டார். சத்துவாச்சாரியில் உள்ள ஆவின் பால் பண்ணையிலிருந்து விநியோகம் செய்யப்பட்ட பால் பாக்கெட்டுகளில் பால் எடை அளவு குறைந்திருப்பதாகவும் முறைகேடு நடந்திருப்பதாகவும் பால் முகவர்கள் சங்கம் குற்றம் சாட்டியது. இந்நிலையில் அந்த ஆவின் பால் பண்ணையில் மாவட்ட ஆட்சியர் குமாரவேல் பாண்டியன் திடீர் ஆய்வு மேற்கொண்டார். வாகனத்தில் ஏற்றப்பட்டிருந்த ஆவின் பால் உள்ளிட்ட பொருட்கள் சரியான எண்ணிக்கையில் முறையான ஆவணங்களுடன் உள்ளனவா என்று ஆட்சியர் ஆய்வு செய்தார். கடலூர் அருகே கோவிலுக்குள் புகுந்த நபர் பூசாரியை கத்தியால் குத்த முயன்றதால் பரபரப்பு ஏற்பட்டது. காராமணிக்குப்பத்தில் உள்ள காளி கோவிலுக்குள் நுழைந்த ஒரு நபர் பூசாரியை உள்ளே வரக்கூடாது என கோபமாக கூறினார். அவரை பூசாரி எச்சரித்தபோது அந்த கோவிலிலிருந்த கத்தி மற்றும் சூளத்தை எடுத்து பூசாரியை குத்த முயன்றார். இதனால் அதிர்ச்சியடைந்த பூசாரி அலறி அடித்துக் கொண்டு வெளியே ஓடினார். இதற்கிடையே அந்த நபர் கோவில் கதவை உள்பக்கமாக பூட்டிக் கொண்டு கத்திக் கொண்டிருந்தார். தகவல் அறிந்து வந்த காவல்துறையினர் அந்த நபரின் குடும்பத்தினரை வரவழைத்து மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். திருப்பூர் மாவட்டம் ஊத்துக்குளி அருகே பெற்ற மகனை கட்டையால் அடித்து கொலை செய்த பெற்றோரை காவல்துறையினர் கைது செய்தனர். ஊத்துக்குளி சிட்கோ பகுதியைச் சேர்ந்த மணிகண்டன் என்பவர் வேலைக்கு செல்லாமல் அடிக்கடி குடித்துவிட்டு வீட்டிற்கு வந்து பெற்றோரிடம் தகராறு செய்ததாக கூறப்படுகிறது. இந்நிலையில் வழக்கம் போல் குடித்துவிட்டு வீட்டுக்கு வந்த மணிகண்டன் தகராறு செய்துவிட்டு படுத்து தூங்கியுள்ளார். இதனால் ஆத்திரமடைந்த அவரது பெற்றோர் மகன் என்று கூட பாராமல் மணிகண்டனை கட்டையால் அடித்து கொலை செய்ததாக தெரிகிறது. இருவரையும் காவல்துறையினர் கைது செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். சென்னையில் பள்ளி முடிந்து வீடு திரும்பிய சிறுமியை மாடு கொடூரமாக தாக்கிய சம்பவத்தில் மாட்டின் உரிமையாளரை காவல்துறையினர் கைது செய்தனர். சென்னை சூளைமேட்டைச் சேர்ந்த அஸ்ரின் பானு என்பவர் தனது குழந்தைகளை பள்ளியிலிருந்து அழைத்துக் கொண்டு வீடு திரும்பியபோது சாலையில் சென்று கொண்டிருந்த மாடு அஸ்ரின் பானுவின் 9 வயது மகளை கொடூரமாக தாக்கி தூக்கி வீசியது. இதில் பலத்த காயமடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட சிறுமிக்கு தலையில் 4 தையல்கள் போடப்பட்டது. இந்நிலையில் இரு மாடுகளை மாநகராட்சி அதிகாரிகள் பிடித்து சென்ற நிலையில் மாட்டின் உரிமையாளர் விக்கியை காவல்துறையினர் கைது செய்துள்ளனர். இதனிடையே மாடு முட்டி படுகாயமடைந்த சிறுமியை சென்னை மாநகராட்சி ஆணையர் ராதாகிருஷ்ணன் நேரில் சந்தித்து நலம் விசாரித்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், மாடுகளை தெருக்களில் விடுவதை தடுக்க விழிப்புணர்வு ஏற்படுத்தப்படும் என்று கூறினார். திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகே 17 வயது சிறுமியை கடத்தி பாலியல் வன்கொடுமை செய்ததாக 3 பேரை காவல்துறையினர் கைது செய்தனர். பல்லடத்தைச் சேர்ந்த அந்த சிறுமி தனது நண்பருடன் பேசியபடி சாலையில் சென்று கொண்டிருந்தபோது அங்கு வந்த 3 பேர் சிறுமியை மிரட்டி இருசக்கர வாகனத்தில் கடத்தி சென்றுள்ளனர். பின்னர் ஆள் நடமாட்டமில்லாத காட்டுப்பகுதியில் அந்த சிறுமியை அழைத்து சென்று கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்ததாக கூறப்படுகிறது. இதுகுறித்த புகாரின் பேரில் விசாரணை நடத்திய காவல்துறையினர் பல்லடம் அண்ணா நகரைச் சேர்ந்த ரமேஷ்குமார், ஜான்சன், ஊஞ்சப்பாளையத்தைச் சேர்ந்த பார்த்திபன் ஆகியோரை போக்சோ சட்டத்தின் கீழ் கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். தமிழகத்தில் கடந்த சில நாட்களாக வெயில் சுட்டெரித்து வரும் நிலையில் பல ஊர்களில் மழை பெய்துள்ளது. புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் திடீரென கனமழை பெய்தது. நாமக்கல் மாவட்டத்தில் நல்லிப்பாளையம், முதலைப்பட்டி உள்ளிட்ட பகுதிகளில் மழை கொட்டி தீர்த்தது. மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி சுற்றுவட்டார பகுதிகளில் பலத்த காற்றுடன் கனமழை பெய்தது. திருவண்ணாமலை, தருமபுரி மாவட்டம் பாப்பிரெட்டிப்பட்டி, கள்ளக்குறிச்சி மாவட்டம் ரிஷிவந்தியம் உள்ளிட்ட பல பகுதிகளிலும் கனமழை பெய்தது.
சென்னை மற்றும் புறநகர் பகுதியில் திடீரென காற்றுடன் பெய்த கனமழையால் விமான நிலையத்தில் விமான சேவைகள் பாதிக்கப்பட்டன. கர்னூல், கோவை, டெல்லி, கொச்சி, ஜெய்ப்பூர் ஆகிய நகரங்களிலிருந்து வந்த 5 விமானங்கள் தரையிறங்க முடியாமல் வானில் வட்டமடித்தபடி தத்தளித்தன. பின்னர் மழை ஓய்ந்ததும் தாமதமாக விமானங்கள் தரையிறங்கின. மேலும் சென்னையிலிருந்து பல்வேறு பகுதிகளுக்கு புறப்பட வேண்டிய விமானங்களும் 3 மணி நேரம் தாமதமாக புறப்பட்டு சென்றன. இதனால் பயணிகள் கடும் சிரமத்திற்கு ஆளாகினர். கேரள மாநிலம் குருவாயூரப்பன் கோவிலில் முதலமைச்சர் ஸ்டாலினின் மனைவி துர்கா ஸ்டாலின் சுவாமி தரிசனம் செய்தார். அப்போது 14 லட்சம் ரூபாய் மதிப்புள்ள 32 சவரன் எடை கொண்ட தங்க கிரீடத்தை அவர் கோவிலுக்கு வழங்கினார். மேலும் சந்தனம் அரைப்பதற்கான எந்திரத்தையும் அவர் காணிக்கையாக அளித்தார். வேளாங்கண்ணி மாதா பேராலய திருவிழா வரும் 29ஆம் தேதி கொடியேற்றத்துடன் கோலாகலமாக தொடங்குகிறது. 10 நாட்கள் நடைபெறும் திருவிழாவிற்கான பணிகள் அங்கு முழுவீச்சில் நடைபெற்று வருகின்றன. இந்நிலையில் திருவிழாவின் போது பக்தர்களுக்கு செய்ய வேண்டிய வசதிகள் உள்ளிட்டவை குறித்த ஆய்வுக் கூட்டம் நாகை மாவட்ட ஆட்சியர் தலைமையில் நடைபெற்றது. அப்போது பல்வேறு விஷயங்கள் குறித்து விரிவாக ஆலோசிக்கப்பட்டது. பாபநாசம் மேற்கு தொடர்ச்சி மலையில் உள்ள பிரசித்தி பெற்ற காரையார் சொரிமுத்து ஐயனார் கோவிலில் ஆடி அமாவாசை திருவிழா வரும் 16ஆம் தேதி நடைபெறவுள்ளது. இதையொட்டி கோவிலில் பக்தர்களுக்கு தங்குவதற்கு 15ஆம் தேதி முதல் 17ஆம் தேதி வரை 3 நாட்கள் மட்டுமே வனத்துறையினர் அனுமதி வழங்கியிருந்தனர். திருவிழாவிற்கு முன்பு 13 மற்றும் 14ஆம் தேதிகளில் பாபநாசம் வனச்சோதனைச் சாவடி மூடப்படும் என்றும் வனத்துறையினர் அறிவித்திருந்தனர். இதற்கு பக்தர்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்த நிலையில் சமத்துவ மக்கள் கட்சித் தலைவர் சரத்குமார் உள்ளிட்ட பல்வேறு தரப்பினர் தளர்வுகள் வழங்குமாறு கோரிக்கை விடுத்திருந்தனர். இந்நிலையில் முந்தைய ஆண்டுகள் போலவே இந்த ஆண்டும் பாரம்பரிய முறைப்படி வருகிற 14ஆம் தேதி முதல் 18ஆம் தேதி வரை 5 நாட்கள் கோவிலில் தங்கி வழிபாடு செய்வதற்கு அனுமதி அளித்து மாவட்ட நிர்வாகம் அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. மத்திய பாஜக அரசுக்கு எதிராக காங்கிரஸ் உள்ளிட்ட எதிர்க்கட்சியினர் கொண்டு வந்த நம்பிக்கையில்லா தீர்மானம் தோல்வியடைந்தது. மணிப்பூர் விவகாரத்தில் பிரதமர் மோடி பதில் அளிக்க வலியுறுத்தி நாடாளுமன்ற மக்களவையில் காங்கிரஸ் உள்ளிட்ட எதிர்க்கட்சியினர் வலியுறுத்தி வந்தனர். இந்நிலையில் எதிர்க்கட்சிகள் பாஜக அரசு மீது நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வந்தன. இந்த தீர்மானத்தின் மீது 3 நாட்களாக விவாதம் நடைபெற்ற நிலையில் பிரதமர் நரேந்திர மோடி நேற்று பதிலளித்து உரையாற்றினார். நம்பிக்கையில்லா தீர்மானம் மீதான வாக்கெடுப்பில் பங்கேற்காமல் எதிர்க்கட்சிகள் புறக்கணிப்பு செய்த நிலையில் மக்களவையில் நடத்தப்பட்ட குரல் வாக்கெடுப்பில் போதிய ஆதரவு இல்லாததால் தீர்மானம் தோல்வியடைந்ததாக தெரிவிக்கப்பட்டது. வெர்ஜின் கேலக்டிக் நிறுவனம் வணிக ரீதியான விண்வெளி பயணத்தை மீண்டும் நிகழ்த்தி சாதனை படைத்துள்ளது. அந்நிறுவனத்தின் யூனிட்டி ராக்கெட் விமானத்தில் 2 பெண்கள் உட்பட 4 பேர் பயணித்து வெற்றிகரமாக விண்வெளியின் எல்லைக்கு சென்று பூமிக்கு திரும்பினர். நியூ மெக்சிகோவிலிருந்து இரண்டாவது முறையாக விண்ணுக்கு சென்ற யூனிட்டி ராக்கெட் விமானம் பூமியிலிருந்து சுமார் 55 மைல் தொலைவிற்கு விண்ணின் எல்லைக்கு சென்றபோது அதில் பயணித்த 4 பேரும் புவி ஈர்ப்பு விசையின்றி மிதந்தனர். பின்னர் யூனிட்டி ராக்கெட் வெற்றிகரமாக பூமிக்கு திரும்பியது.
ஹவாய் தீவில் ஏற்பட்டுள்ள பயங்கர காட்டுத்தீ மிகப்பெரிய இயற்கை பேரழிவு என அறிவித்துள்ள அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் நிவாரணப் பணிகளுக்கு தேவையான நிதியுதவி அளிக்கவும் ஒப்புதல் வழங்கியுள்ளார். அமெரிக்காவின் ஹவாய் தீவு கூட்டங்களில் ஒன்றான மவுயி தீவில் பயங்கர காட்டுத்தீ ஏற்பட்டுள்ளது. வேகமாக பரவி வரும் காட்டுத்தீயில் ஏராளமான வீடுகள் எரிந்து சாம்பலாகின. இதில் சிக்கி இதுவரை 36 பேர் உயிரிழந்துள்ள நிலையில் நூற்றுக்கணக்கானோர் தீயிலிருந்து தங்களை காப்பாற்றிக் கொள்ள கடலில் குதித்தனர். அவர்களில் மாயமான பலரை மீட்க நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளன. காட்டுத்தீயை கட்டுப்படுத்த தீவிர நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. இந்தியா வெஸ்ட் இண்டீஸ் அணிகள் மோதும் 4 மற்றும் 5வது T20 போட்டிகள் அமெரிக்காவில் உள்ள புளோரிடாவில் நடைபெறவுள்ளது. இதற்காக இந்திய அணியினர் கயானாவிலிருந்து விமானம் மூலம் அமெரிக்கா சென்றடைந்தனர். மியாமி அருகே உள்ள ஃபோர்ட் லாடர்டேல் ஹாலிவுட் சர்வதேச விமான நிலையத்திற்கு இந்திய அணியினர் சென்றடைந்த காட்சிகளை BCCI வெளியிட்டுள்ளது. நடிகர் ரஜினிகாந்தின் ஜெயிலர் திரைப்படம் நேற்று வெளியான நிலையில் உலகெங்கிலும் ரசிகர்களின் கொண்டாட்டம் களை கட்டியது. அமெரிக்கா, கனடா, சிங்கப்பூர், பஹ்ரைன் உள்ளிட்ட பல நாடுகளில் ரஜினி ரசிகர்கள் ஆட்டம் பாட்டத்துடன் குதூகலித்தனர். தமிழகத்தில் ஜெயிலர் திரைப்படம் வெளியான திரையரங்குகளில் ரஜினி ரசிகர்கள் பல அடி உயர பேனர்களை வைத்து பட்டாசு வெடித்து ஆட்டம் பாட்டம் என கொண்டாடி மகிழ்ந்தனர். மீண்டும் தலைப்புச் செய்திகள். மத்திய பாஜக அரசுக்கு எதிராக எதிர்க்கட்சிகள் கொண்டு வந்த நம்பிக்கையில்லா தீர்மானம் தோல்வி. மக்களவையில் நடத்தப்பட்ட குரல் வாக்கெடுப்பில் போதிய ஆதரவு இல்லை என அறிவிப்பு. மணிப்பூர் விவகாரத்தில் அரசியல் விளையாட்டுகள் கூடாது என்று பிரதமர் நரேந்திர மோடி பேச்சு. வடகிழக்கு மாநிலங்களில் அனைத்து பிரச்சினைகளுக்கும் தாய் காங்கிரஸ்தான் என்றும் குற்றச்சாட்டு. மக்களவையில் விவாதத்தின்போது மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் திமுக குறித்து கடும் விமர்சனம். தங்களுக்கு சமமானவர்களுக்கு மட்டுமே பதில் சொல்வோம் என்று திமுக மக்களவை குழுத் தலைவர் TR Balu பதிலடி. தமிழகத்தில் அரசு போக்குவரத்து கழகங்களில் புதுப்பிக்கப்பட்டு மஞ்சள் நிறத்துக்கு மாற்றப்பட்ட பேருந்துகள் மக்கள் பயன்பாட்டிற்கு 100 பேருந்துகளின் சேவையை முதலமைச்சர் ஸ்டாலின் இன்று தொடங்கி வைக்கிறார். மகளிர் உரிமைத் தொகை அறிவிப்பில் திமுக இரட்டை வேடம் போடுகிறது. அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி குற்றச்சாட்டு. சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் திடீரென பலத்த காற்றுடன் பெய்த கனமழை. விமானங்கள் தாமதமாக புறப்பட்டு சென்றதால் கடும் சிரமத்திற்கு ஆளான பயணிகள். யுனிட்டி ராக்கெட் விமானத்தில் 4 பேர் விண்வெளி எல்லைக்கு சென்று பத்திரமாக பூமிக்கு திரும்பினர். வணிக ரீதியான விண்வெளி பயணத்தை மீண்டும் நிகழ்த்தி வெர்ஜின் கேலக்டிக் நிறுவனம் சாதனை. ஹவாய் தீவு காட்டுத்தீயில் சிக்கி 36 பேர் உயிரிழப்பு. உயிர்தப்ப கடலில் குதித்த பலர் மாயம். மிகப்பெரிய இயற்கை பேரழிவு என அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் அறிவிப்பு. நிதி உதவி அளிக்க ஒப்புதல். இத்துடன் பாட்காஸ்ட் செய்திகள் நிறைவு பெறுகின்றன. வணக்கம்.